அனைவருக்கும் வணக்கம். திருப்பாவை பாடல் 7 கதவை திறக்க என்ற பாடலை பார்க்கலாம். அதோட பொருளையும் பார்க்கலாம். கீசு கீசு என்றெங்கும் ஆனை சாத்தன் கலந்து பேசின பேச்சரவம் கேட்டிலையோ பேய் பெண்ணே, காசும் பிறப்பும் கலகலப்ப கைபேர்த்து வாச நறுங்குழல் ஆய்ச்சியர் மத்தினால் ஓசைப்படுத்த தயிரரவம் கேட்டிலையோ நாயகப் பெண்பிள்ளாய் நாராயணன் மூர்த்தி கேசவனை பாடவும் நீ கேட்டே கிடத்தியோ தேசமுடையாய் திரவேலோர் எம்பாவாய். ஆனைச்சாத்தன் என்று அழைக்கப்படும் வலியன் குருவிகள் கீச் கீச் என்று தங்களுக்குள் பேசிக்கொள்ளும் ஒலி உனக்கு கேட்கவில்லையா? ஆயர்பாடியில் வாழும் ஆய்ச்சிகள் கண்ணன் உறக்கத்திலிருந்து எழுந்துவிட்டால் தம்மை எந்த ஒரு வேலையும் செய்ய விடாமல் தம் மீது சாய்ந்து சாய்ந்து கையை பிடித்து தயிர் கடைவதை தடுத்து விடுவானே என்று எண்ணி அவன் எழுவதற்கு முன்பாக தயிரை கடைந்து விடுவோம் என்று தேவர்களும் அசுரர்களும் அமிர்தத்துக்காக பாற்கடலை வேகமாகவும் விரைவாகவும் எப்படி கடைந்தார்களோ அவ்விதத்திலே வேகமாக கடைவதால் அவர்கள் அணிந்திருக்கும் அச்சுத்தாலி, ஆமைத்தாலி போன்ற ஆபரணங்கள் ஒன்றோடொன்று மோதி எழுப்பும் ஓசையும் உமக்கு கேட்கவில்லையா? இவ்வளவு ஒலிகள் கேட்டும் எவ்விதத்தில் நீ உறக்கம் கொள்கிறாயோ? பேய்த்தனம் ஏதோ உன்னை பிடித்து கொண்டதோ? நீ நாயக பெண் பிள்ளையாயிற்றே. நாங்கள் கேசவனை பாடப்பாட நீ கேட்டுக்கொண்டே சுகமாக படுத்திருக்கலாமா? ஒளி பொருந்திய முகத்தை உடைய பெண்ணே, உடனே எழுந்து கதவை திறந்து பாவை நோன்பு நோக்க வாராய் என ஆண்டாள் தன் தோழியரை மட்டுமின்றி எல்லா பெண்களையும் அழைக்கிறார். அப்ப இந்த திருப்பாவை பாடல் 7 கதவை திறக்க என்ற பாடலையும் பாடலோட பொருளையும் நம்ம பார்த்தோம். இந்த மாதம் முழுவதும் நம்ம ஆண்டாள் திருப்பாவையை கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. இது வரைக்கும் வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. வாழ்க வளத்துடன்.